ராமர் இந்த பூலோகத்தில் மனுஷனாக பிறந்தவங்க எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத நமக்கெல்லாம் அறிவுறதுக்காகவே மனித அவதாரம் எடுத்த ராமருடைய அருள் வந்து ஒருத்தருக்கு இருந்தால் அவர் பட்ட கஷ்டம் எதுவுமே நமக்கு நடக்காது. அப்படி நடந்தால் ஏற்படும் போது இருந்தாலும் அது பனி போல் கரைஞ்சி போயிடும். ராமருடைய அருள் இருந்தால் அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும். அதுக்காக தான் ராமருடைய அருள் கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த ராமருக்கு பிடித்த சில ராசிகள், ராமருடைய அருள் ஈஸியாக கிடைக்கும் ராசிகள் அப்படின்னு ஜோதிடத்தில் சில ராசிகள் இருக்குது. அது எந்தெந்த ராசிகள் ராமருடைய அருள் கிடைச்சிச்சின்னா நம்ம துக்கம் துயரம், அவர் எப்படி கஷ்டப்பட்டாரோ அந்த துயரம்லாம் நமக்கு ஏற்படாது. அது மாதிரி இந்த ராசிகளுக்கெல்லாம் இந்த ராமருடைய அருள் கண்டிப்பாக உண்டு. அவங்களுக்கு எந்த கஷ்டமும் ஏற்படாது. அது எந்தெந்த ராசிங்கன்னா மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசிகளுக்கெல்லாம் ராமருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ராமர் எப்படி கஷ்டப்பட்டு நம்மளுடைய நல்ல உயர்வான இடத்துக்கு அடைஞ்சாரோ அதே மாதிரி நமக்குடைய கஷ்டங்களையெல்லாம் ராமர் பிரான் தீர்த்து வைப்பார். அதுவே ராமர் என்ன வணங்கும் போது இன்னும் அதிகமாக கிடைக்கும். இந்த ராசிகள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் ராமரை வணங்கிட்டு மனோதைரியத்துடன் இருக்கும்போது இந்த கஷ்டமெல்லாம் அப்படியே தூசி போல் பறந்து போயிடும்.